ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ஒரு நாலு நியூஸை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். திமுக ஆட்சியில் நிறுத்தப்பட்ட லேப்டாப் திட்டம் அதிமுக ஆட்சிக்கு வந்த பின் தொடரும். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு. வறுமையிலும் பசியிலும் குழந்தைகளுக்கு கல்வி கட்டணம் கட்ட முடியாத நிலை இருந்தால் ஓட்டுக்கு பணத்தை வாங்கிக் கொள்ளுங்கள். அது உங்கள் பணம். ஆனால் பணம் கொடுத்தவர்களுக்கு ஓட்டு போடாதீர்கள், நல்லவர்களுக்கு ஓட்டு போடுங்கள். விஜய் ஆண்டனி வேண்டுகோள். முதலமைச்சருக்கு அன்புமணி கேள்வி. திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு இடையே ஒரே கொள்கையா உள்ளது? முரண்பாடான கொள்கை உடைய நீங்கள் ஒன்று சேரும்போது தமிழ்நாட்டை காப்பாற்ற நாங்கள் ஒன்று சேரக்கூடாதா? அன்புமணி கேள்வி. சேவையை சொல்லி வாக்கு பெற முடியாமல் பணம் கொடுக்கிறார்கள். அரசியலை சேவை அமைப்பாக இல்லாமல் லாபம் ஈட்டும் தொழிலாக மாற்றிவிட்டனர். ஒரு நல்லதையாவது மக்களிடம் சொல்லி பாஜக, காங்கிரஸை ஓட்டு வாங்க சொல்லுங்கள். நாதக சீமான் பரபரப்பு பேட்டி. இந்த நாலு நியூஸில் உங்களை எந்த நியூஸ் ரொம்ப இன்ஸ்பயர் பண்ணிச்சு? உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for watching and keep watching.